Hi friends, welcome back to Sushant Sahana's World. ஒளவரிசை வாய்ப்பாடு தான் பார்க்க போகிறோம். ஸோ ஒளவரிசை வாய்ப்பாடு பார்க்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். ஒரு மெய் எழுத்து கூட ஒரு உயிரெழுத்து சேரும்போது பிறக்கிற எழுத்துக்கு பேர் தான் உயிர்மெய் எழுத்து. ஒளவரிசை வாய்ப்பாடில் பாருங்கள், இக், இங், இச், இஞ்ச் அப்படிங்கிறது மெய்யெழுத்து, இந்த ஔ அப்படிங்கிறது உயிரெழுத்து. ஸோ இந்த மெய்யெழுத்து கூட இந்த ஔவான உயிரெழுத்து சேரும்போது நம்மளுக்கு இங்கே என்ன உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மெய்யெழுத்து கூட ஔ அப்படிங்கிற உயிரெழுத்து சேரும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மெய்யெழுத்துக்கு மேலே இருக்க புள்ளி மறைஞ்சிட்டு சில குறியீடுகள் வந்து இந்த எழுத்துக்கு முன்னாடியும் பின்னாடியும் சேர்ந்துக்கும் அவ்வுக்கு. இப்போ அவ்வுக்கு என்ன குறியீடு வரும் அப்படின்னு பார்ப்போம். அவ்வுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டு ஒரு ஒத்த கொம்பு, நடுவில் புள்ளி மறைஞ்ச இந்த எழுத்து, அதுக்கப்புறம் ஒரு ல வரும். ஸோ இதுதான் அவ்வோட குறியீடு. ஸோ இப்போது இக்கு கூட அவ் சேரும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்ப்போம். இக்கு கூட அவ் சேரும்போது ஃபஸ்ட்டு ஒத்த கம்பு வரும், நெக்ஸ்ட்டு புள்ளி மறைஞ்ச எழுத்து, அதுக்கப்புறம் ல. இதுக்கு பேர் கௌ. நெக்ஸ்ட் இங்கு கூட அவ் சேரும்போது பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒத்த கொம்பு, புள்ளி மறைஞ்ச எழுத்து, ஒரு ல, நவ். இச் கூட அவ் சேரும்போது சௌ. இன்ச் கூட அவ் சேரும்போது ஞௌ. இட்டு கூட அவ் சேரும்போது தௌ. இன் கூட்டல் அவ் நவ், புள்ளி வராது. இத்து கூட அவ் சேரும்போது தௌ. இந்து கூட அவ் சேரும்போது நவ். இப்பு கூட அவ் சேரும்போது பௌ. இம் கூட அவ் சேரும்போது மௌ. ஈ கூட அவ் சேரும்போது யௌ. இர் கூட அவ் சேரும்போது ரவ். இல் கூட அவ் சேரும்போது லௌ. இவ் கூட அவ் சேரும்போது வௌ. இல் கூட அவ் சேரும்போது லௌ. இர் கூட அவ் சேரும்போது ரௌ. இன் கூட அவ் சேரும்போது நௌ. ஸோ இந்த மாதிரி ஒரு மெய்யெழுத்து கூட உயிரெழுத்து சேரும்போது உயிர்மெய் எழுத்துக்கள் பிறக்குது.